வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வம். சிலர் வந்து இப்போ வந்து ஊடகங்களில் வந்து சில செய்திகள் வந்து கவர்ச்சிக்காகவும் இந்த வாசகர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர்களை கவருவதற்காகவும் சில செய்திகள் வந்து உருவாக்கப்படுகிறது, இட்டுக்கட்டப்படுகிறது. ஹேசியம் இது கேள்விப்பட்டோம், இந்த மாதிரி கூறப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில செய்திகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத செய்திகளை வந்து நம்ம கேள்விப்படும் போது அது ஊகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் வரை அது ஊகிக்கப்படுகிற செய்தி தான். அது அந்த காலத்தில் அது வேறு ஒரு முறையாக இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா, 2 நாளாக பார்த்தீங்கன்னா RKFIல வந்து ரஜினிகாந்த் நடிக்க போகிறாரு, கமலோட நடிக்க போகிறாருங்கிறதாக ஒரு தகவல் பரிமாறிக்கிட்டு இருக்கு, உலாவிக்கிட்டு இருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கடைசியில் சொல்லலாம். இப்போது ரஜினிகாந்த் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜுடைய கூலி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படப்பிடிப்பு வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பல எதிர்பாராத நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து அதில் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ வேகமாக போகும் அப்படிங்கிற கணிப்பு இப்போ அந்த பட உலக மேதைகள் இருக்காங்கல்ல, வித்தகர்கள் இருக்காங்கல்ல, கணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்ல, அவங்க மத்தியில் இது வேகமாக சிறப்பாக பேசப்படுகிறது. இது ஒரு சாதனையை புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த சாதனை வந்து விக்ரம் சாதனையை முறியடிக்குமா அப்படி அந்த லெவலுக்கு அவங்க இன்னும் வரலை. அதை அவங்க பற்றி பேசலை. இது சாதனை செய்யும் அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. சரி, இந்த இப்போ கூலி படத்தில் நடிக்கிறாரு ரஜினி. அதை நடித்து முடித்த பிறகு அடுத்த படம் அவர் யாருக்கு நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக இருக்குது. யாருக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஆந்திராவில் இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட இப்போ ஆந்திராவில் என்ன செய்கிறாங்க, இப்போ நிறைய கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றிமாறன் வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை அவருக்கு ரஜினிக்கு பிடிச்சு போச்சு. ஆகவே அடுத்த கதை வெற்றிமாறனுடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த ஹேசியம், அந்த அவங்க கேள்விப்பட்ட செய்தி உண்மையாக இருக்குமா இருக்காதான்னா, ஆந்திராவில் அவங்க கேள்விப்பட்டதை அவங்க சொல்கிறாங்க.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ரஜினிகாந்த் வட்டாரத்துலேயோ அல்லது மற்ற வட்டாரத்துலேயோ இந்த வெற்றிமாறன் வட்டாரத்துலேயோ அதை பற்றி கேட்டால், வெற்றிமாறன் வந்து இப்போ வாடிவாசலில் முழுமையாக இருக்க போகிறாரு, வாடிவாசல் எப்போ முடிய போகுது, அடுத்து இந்த படத்தில் எங்கே நடிக்க போகிறாரு, அப்படியெல்லாம் இல்லை சார், அப்படியெல்லாம் நடக்காது சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்போ விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவரை வச்சு நம்ம நயன்தாராவுடைய கணவர் விக்னேஷ் சிவன் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த படம் வந்து வெப் சீரிஸாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையோ இதுன்னு தெரியல. அப்புறம் இன்னொன்று வந்து பரபரப்பாக முந்தி பேசப்பட்ட ஒரு செய்தி இப்போ நினைவூட்டுறேன். அது இன்னும் உயிர் இருக்கா அந்த செய்தி? சில பேர் அந்த செய்தி தப்பு அப்படின்னு சொல்லி ஊற்றி மூடிட்டாலும் அட்லி தரப்பில் வந்து இல்லைங்க, அந்த செய்தி உண்மையாக அது அப்படியே இருக்குது, நிலுவையில் தான் இருக்குது, அது அது உயிர் வரணும்னு சொன்னால் இப்போ அந்த அட்லி சல்மான் அந்த சம்மந்தப்பட்ட செய்தி உண்மையாக இருக்க வேண்டுமென்றால் சல்மான் கான் வந்து இப்போ ஹாலிவுட் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் வந்த பிறகுதான் அந்த செய்தி உண்மையாகுமா இல்லை கிடப்பில் போடப்பட்டதா அல்லது வரவே வராதா எடுக்கவே மாட்டாங்களா அப்படிங்கிறத முடிவு சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திட்டத்தில் தான் அட்லி வந்து இங்கே கமல்கிட்ட கதை சொன்னார், ரஜினிகிட்ட சொன்னார், ரெண்டு பேருமே நடிக்க முடியாதுன்ட்டாங்க. இவங்க நடிக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு சன் பிக்சர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சவுத் ஸ்டார் யாருமே சூப்பர் ஸ்டார் இல்லாத படத்தை நாங்கள் தயார் பண்ண மாட்டோம். அது வந்து அட்லியினுடைய சொந்த படம், சல்மான் கானுடைய சொந்த படம். மூணாவதாக சன் டிவி வந்து இதில் சேர்றதாக இருந்தால் ரஜினிகாந்த் அல்லது கமல்ஹாசன் இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த ப்ராஜெக்டில் இருந்தால் நாங்கள் தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அட்லி என்ன செஞ்சார், ஒரு ஹாலிவுட் நடிகர் இருக்கார், அவருடைய படங்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் பிரமாதமாக ஓடிச்சு, நல்ல வசூலாகும், நம்ம ஹாலிவுட் லெவல்லையும் பெருசாகலாம், ஆகவே அந்த நடிகரை நம்ம போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னதை சன் பிக்சர்ஸ் கேட்கல. என்னத்தை ஹாலிவுட்டை நடிகர்கள் போட்டாலும் எங்கள் இந்த தமிழ்நாட்டு நடிகர்கள் இந்த ரெண்டு பெரிய நடிகர்களை யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் இங்கே எங்களுக்கு டப்பு வரும், அதர்வைஸ் வராது, விட்டுருங்க நம்ம அட்லி அப்படின்னு சொல்லி அவங்க இழுத்து மூடி கதவை மூடிட்டாங்க. ஆக சல்மான் வந்து என்ன சொல்ல போகிறாரு, அட்லி அதை என்ன செய்ய போகிறாருங்கிறது தெரியலை. இன்னொன்று, 2026 தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் வரப்போதை பற்றி இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஊடகங்கள் தான் நிறைய கணிப்புகளை வெளியிட்டு வர்றாங்க. விஜயும் நம்ம அதிமுக கழகமும் கூட்டணி பேசியிருக்காங்க. அதை அந்த அங்கேருந்து வந்தவர், அதாவது வடநாட்டிலேருந்து வந்தவர் வந்து அதை ஒட்டு வேலையெல்லாம் பார்க்குறாரு. இன்னொருத்தர் இங்கேயே இருந்து போன ஒரு பெரிய ஞானி, அதாவது ஞானஸ்தர், அவர் இணைப்பு வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காரு. ஆகவே 2.5 வருஷம் இவங்க, அடுத்த 2.5 வருஷம் ஏடிஎம்கே அப்படின்னு பங்கு பிரிச்சுக்கிட்டு கர்நாடகா சமய இது ஸ்டைலில் இங்கேயும் ஆட்சி நடத்த போகிறாங்கன்னு இவங்களா ஒரு ஊகங்களில் செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் விஜய் விரும்புகிறாரு. அப்படிப்பட்ட செய்திகள் வருவது நமக்கு நல்லது தான். அப்படி வரலைன்னா கூட நீங்களே அந்த செய்திகளை போடுற மாதிரி நீங்கள் வற்புறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி பிரமுகர்கள்ட்டெல்லாம் சொல்லி சில ஊடக நண்பர்களையெல்லாம் பார்த்து பேசி அவங்களுக்கும் பணத்தை கொடுத்து சரி கட்டிக்கிட்டு வர்றாங்க. இதற்கிடையில் ஒரு பெரிய கேரளத்து சோதிடர் பிரசன்னம் பார்த்துருக்காரு. அவர் பேர் சூரியமங்கலம் அத்வைத வேதாபீடம். அந்தவர் வந்து ராஜீவ்காந்திக்கும், மன்னிக்கணும், ராகுல் காந்திக்கும் இங்கே நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாராம். அவருடைய அந்த நாடி ஜோதிடம் இதெல்லாம் பார்த்து பிரசன்னம் பார்த்து அவர் அதை தொகுத்து வச்சிருக்க 2 ஜாதகங்கள் எது எதுன்னா, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே. இந்த 2 ஜாதகங்களை தான் அவர் பார்க்குறாரு. இந்த 2 ஜாதகங்களுக்கு இடையே தான் போட்டி. மற்ற யாரும் தேர்ட் ஃப்ரெண்டு மற்ற அவங்கெல்லாம் வர்றதில்லை. அவங்கெல்லாம் கூட்டணிகளாக தான் வருவாங்க. ஆக இப்போ இந்த கூட்டணிகள் இப்போ உத்தேச கூட்டணிகள்னு சொல்லிக்கலாம்ல, அதன்படி பார்த்தாலும் சரி, அதை தவிர்த்து விட்டு பார்த்தாலும் சரி, அடுத்து ஆட்சிக்கு வரப்போவது 2026 ஆட்சிக்கு வரப்போவது திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆனால் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிகளில் மாறுதல் இருக்கும். ரொம்ப இவங்க கவனமாக இருக்கணும். ஸ்டாலின் ஆகட்டும் அல்லது உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், 2 பேருமே கவனமாக இருக்கட்டும். தங்களை சுற்றி இந்த புகழ்வாடிகளை வைத்து கொள்ளக்கூடாது. அவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை கேட்கக்கூடாது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். உங்களை சுற்றி ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது, அந்த கூட்டம் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த 2026 தேர்தலிலேயே முதலமைச்சராகும் வாய்ப்பு உதயநிதிக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த ஜோதிடர் சொல்லியிருக்காரு. சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், டே பாவிகளா, நீங்கள் ஜெயலலிதாவுக்கு செய்த துரோகம் தாண்டா அந்த அம்மா உங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா இறந்த பிறகு அந்த ஆத்மாவுக்காக நீங்கள் எந்த பரிகாரமும் பண்ணலை. பரிகாரம் பண்ணாதனால அந்த பழிபாவமெல்லாம் உங்களைத்தான் வந்து சேருது. அந்த ஆவி, அந்த ஆத்மா உங்களை சுற்றி சுற்றி அடிக்குது. நீங்கள் ஜெயிக்க முடியாது.
அதுலேயும் உங்களுடைய இது ரொம்ப மோசமான ஒரு கோச்சாரமாக இருக்குது. உங்களுக்கு கோச்சார பலன்லாம் சரியாக இல்லை. ஆகவே அந்த ஆத்மாவுக்கு பரிகாரம் செய்யுங்க. செஞ்சாதான் உங்கள் கட்சிக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்புன்னா எதிர்கட்சியாக உட்கார்றது கூட வாய்ப்பு கிடைக்கும். சத்தியமாக சொல்கிறேன், 2 இலக்கத்துக்கு மேலே நீங்கள் வர முடியாது அப்படின்னு அந்த சோதிடர் சொல்லியிருக்காரு. கடிதமும் எழுதியிருக்கார். இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து RKF படத்தில் நடிக்க போகிறாருன்னு ஒரு செய்தி உலவிக்கிட்டு வருதில்ல, அந்த செய்தி இப்பொழுதுக்கு அது சரிப்பட்டு வராது. இன்றைய காலகட்டத்துக்கு சரிப்பட்டு வராது. இது விக்ரம் படம் இருக்கு இல்லையா, இந்த விக்ரம் படம் எடுக்கும்பொழுது உலகநாயகன் கமல்ஹாசன் லோகேஷ் கனகராஜிடம் இந்த கேரக்டருக்கு ரஜினி நடித்தா நல்லா இருக்கும், நீங்கள் ரஜினிகாந்தை கேளுங்க, கேட்டு இந்த கேரக்டர் கதையை சொல்லி அவரை நடிக்க சம்மதம் வாங்குங்க அப்படின்னு கமல்ஹாசன் சொன்னதின் பேரில் லோகேஷ் கனகராஜும் ரஜினிகாந்தை சந்தித்து விக்ரம் கதையை சொன்னார். கதை பிடித்து போனது. இவ்வளவு நாள் கால்ஷீட் தர்றேன், சம்பளமும் இவ்வளவு, இதெல்லாம் சொன்னவொன்னா அதை அப்படியே வந்து கமல்ஹாசன்கிட்ட சொன்னவொன்னா அவர் ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சியோட ஓகே, அவர் எவ்வளோ சம்பளம் கேட்குறாரோ அதை நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த கால் ஷீட்டு இந்த இதெல்லாம் எல்லாம் கூட ஒரு எழுத்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்கல்ல, அதில் கையெழுத்தை வாங்கிட்டு நம்ம ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையெழுத்து வாங்கிறதுக்கான அந்த பத்திரம் இதெல்லாம் தயார் வச்சுட்டு அவருடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. கையெழுத்து போடுவதற்கு நான் வர்றேன் அப்படின்னு ரஜினி சொன்னதின் பேரில் RKFIல காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வரலை. ஆனால் ஃபோன் தான் வந்தது. நான் படத்தில் நடிக்கலை, வேண்டாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு ஒற்றை வரியில் முடிச்சுக்கிட்டாரு ரஜினி. காரணம் என்ன? டைரக்டர்கிட்ட கதை கேட்டார், லோகேஷ்கிட்ட கதை கேட்டார், ஓகே சொன்னார், பிடிச்சிருக்கு, டெவலப் பண்ணுங்க, நடிக்கிறேன், இவ்வளோ சம்பளம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு கமலும் அதற்கு ஒத்துக்கொண்ட பிறகு ஒப்பந்தம் சரி கையெழுத்து போடக்கூடிய நிலையில் அவர் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு காரணம் என்ன உங்களுக்கு யாராவது தெரியுமா? அதையே நம்ம கிண்டணும். சரி, நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.